Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe roasted pumpkin soup. ரொம்ப ரிச் க்ரீமியாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த சூப்பை. ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் pumpkin எடுத்திருக்கேன், மஞ்சள் பூசணி. இது இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட சீடு தோல் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி ரஃப்பாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் பூசணியில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. Vitamins A, vitamin C, vitamin E. அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் சரி வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த வெஜிடபிளை. அதே மாதிரி ரிச் ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கனால இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். டயபெட்டிக் இருக்கணவங்க கூட தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்புங்க இந்த வெஜிடபிளை. வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த வெஜிடபிள் சாப்பிடுங்க. பசங்களுக்கு கட்டாயமாக வந்து இந்த மாதிரி சூப் மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம மஞ்சள் பூசணியோட தோலெல்லாம் எடுத்து ஒன்று வாஷ் பண்ணி இப்போது ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சூப் செய்கிறதுக்கு வெஜிடபிள் பார்த்தோன்னா கேரட் சேர்த்துக்கலாம், நட்ஸு சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. நான் இன்றைக்கி வெறும் மஞ்சள் பூசணியும் ஆனியனும் கார்லிக்கும் வச்சு தான் அந்த சூப் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு வெங்காயத்தையும் தோலெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி இதுவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பூண்டும் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாமே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண பூசணிக்காயும் வெங்காயம் கார்லிக் எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நம்ம அவனில் போட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா ஏர் ஃப்ரை இருந்தாலும் அதில் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பேனில் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் மெல்ட் ஆனதுமே பத்து பூண்டும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணியாவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மணத்துக்காக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், புதினா சேர்த்துக்கலாம், ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஓரிகானோ இருந்தால் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு நல்லா குக் ஆகட்டும்.
ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் குக் ஆக வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்னொரு வாட்டி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் நான் மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா வெஜிடபிளும் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நல்லா சூடாகட்டும். ஆறிய பிறகு ஒரு பிளெண்டரில் போட்டு நம்ம இது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம அரை கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துக்கிறேன். இப்போது தேங்காய் பாலும் சேர்த்து ஒன்று நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது வந்துன்னா நீங்கள் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நல்லா ஸ்மூத்தியாக க்ரீமியாக கிடைக்கும். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேங்க. எனக்கு பிளெண்டரில் எனக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சூப் வரல, அதனால் மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பர் டேஸ்டியான pumpkin சூப்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு கார்னிஷ் வந்து நீங்கள் pumpkin சீடை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாமே நீங்கள் ரோஸ்ட் பண்ணி சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒன்ஸை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கட்டாயமாக பிடிக்குங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.